ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 8ஆம் பத்து 4ஆம் திருமொழி 6வது பாசுரம். மார்பில் திருவன் வலனேந்து சக்கரத்தன் பாறை பிளந்த பரமன் பரஞ்சோதி காரில் திகழ் காயாவண்ணன் கதிர்முடிமேல் தாரில் நறுந்துழாய் தாழ்ந்தூதாய்க்கோல் தும்பி. மார்பில் திருவன் வலனேந்து சக்கரத்தன் பாறை பிளந்த பரமன் பரஞ்சோதி காரில் திகழ் காயாவண்ணன் கதிர்முடிமேல் தாரில் நறுந்துழாய் தாழ்ந்தூதாய் கோல் தும்பி. மார்பில் திருவன், மார்பில் லக்ஷ்மி வச்சுட்டு இருக்கிறவன் மாற்றி எழுதுகிற பாருங்க, திருமார்பன்கிறத மார்பில் திருவன் வலனேந்து சக்கரத்தன், வலக்கையில் சக்கரத்தை ஏந்தினவன், வலனேந்து சக்கரத்தன் பாறை பிளந்த பரமன். பாறை பிளந்தன்னா இப்படி அர்த்தம் பண்ணிக்கணும்னா, இந்த பார், இந்த பூமி கடலுக்கு அடியுள் வைக்கப்பட்டது இரண்யாட்சனால். அந்த பூமியை இவன் பிளந்து, அந்த நீர்ப்பரப்பை பிளந்து சென்று இடந்த பரமன். வராக அவதாரத்தை இப்படி சொல்கிறான்னு பெரியவார்த்தம் பண்ணியிருக்கான். பாறை பிளந்த பரமன், அதாவது இந்த உலகை கடலிலிருந்து மீட்டெடுத்த இடந்த பரமன், வராக அவதாரம் எடுத்தவன். பரஞ்சோதி உயர்வான சோதி வடிவாக இருப்பவன். காரில் திகழ் காயாவண்ணன், காரில் திகழ்ன மழையை போன்ற மேகத்தை போன்ற காயாவண்ணன், காயாம்பூ நிறத்தை உடையவன். அவனுடைய கதிர் முடிமேல், அவனுடைய ஜொலிக்கிற கிரீடத்தின் மேலே இருக்கிற தாரில் மாலையில் நறுந்துழாய் நல்ல பரிமளம் மிக்க வாசனை உடைய துளசி மாலை, துளசியிலிருந்து தாழ்ந்து, இந்த என்ன தாழ்ந்துன்னா அந்த துளசியிலே போய் உக்காண்டுக்கும். எவ்வளோ நேரம் உட்காந்துக்க முடியும்? உட்காந்து துளசியில் அதிலேயே அமர்ந்து, துளசியிலே அமர்ந்து வாசனையை நுகர்ந்து ஊதாய்க்கோல் தும்பி மேலே ஊதுன்னு சொல்கிறார். இந்த பாசுரத்தில் ஒரு விசேஷம் பார்த்தாலா கண்ணபுரம் பேர் வரல இந்த பாசுரத்தில், அது ஒன்று விசேஷம். கடைசி 2 லைன் திருப்பி படிச்சுக்கலாம் நம்ம. காரில் திகழ் காயாவண்ணன் கதிர் முடிமேல் தாரில் நறுந்துழாய் தாழ்ந்தூதாய் கோல் தும்பி. அவனுடைய கிரீடத்தில் சுற்றி இருக்கிற மாலையாக சுற்றப்பட்டிருக்கிற அந்த வாசனை மிகுந்த துளசியில் அமர்ந்து, தாழ்ந்துன்னா அமர்ந்து, வாசனையை நுகர்ந்து வந்து ஊதா என்மேல் ஊதுன்னு சொல்கிறார். ஒன்றும் இல்லை, வசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மார்வில் திருவன் வலனேந்து சக்கரத்தன், பாறை பிளந்த பரமன் பரஞ்சோதி, காரில் திகழ் காயாவண்ணன் கதிர்முடி மேல், தாரில் நறுந்துழாய் தாழ்ந்து ஊதாய் கோல் தும்பி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.